வாக்களிக்க சென்றபோது தன்னுடைய வாக்கை ஏற்கனவே செலுத்திவிட்டதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். காரணம் கேட்டால் அதிகாரிகள் சரிவர பதிலளிக்கவில்லை. வாக்களிக்க சென்ற பெண் பரபரப்பு பேட்டி. ஈரோடு கிழக்கு தொகுதியில் இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். இந்நிலையில் அவர்களுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் வாக்களிக்க ஏதுவாக இருநூற்றி முப்பத்தி ஏழு பூத்துகள் அமைக்கப்பட்டன. புதன்கிழமை காலை சரியாக ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு துவங்கியது. இந்நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதி மாநகராட்சி துவக்கப்பள்ளியில் உள்ள நூற்றி அறுபத்தி எட்டாவது பூத்தில் பரிதா பேகம் என்பவர் தனது கணவருடன் வாக்கு செலுத்த வந்துள்ளார். வரிசையில் நின்று வாக்களிக்கும் அறைக்குள் சென்று ஆவணங்களை சரிபார்த்த போது அவரது வாக்கு ஏற்கனவே செலுத்தப்பட்டு விட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பரிதா பேகம் வாக்குச்சாவடி அலுவலர்களிடம் முறையிட்டுள்ளார். இருப்பினும் அவரது வாக்கை செலுத்த முடியாது என்பதால் கணவர் மட்டும் வாக்கு செலுத்தினார். பின்னர் இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த பரிதா பேகம் வாக்கு செலுத்த சென்றபோது தனது வாக்கை ஏற்கனவே செலுத்தியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். காரணம் கேட்டால் அதிகாரிகள் சரிவர பதிலளிக்கவில்லை என்றும், தனது வாக்கை செலுத்தியவர்களின் கையெழுத்தை காட்ட சொல்லியும் காட்டவில்லை என்றும், தன்னுடைய வாக்கை செலுத்த தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் முறையிட உள்ளதாகவும் செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்தார். இதனால் வாக்குச்சாவடி பகுதியில் பதற்றம் நிலவியது.
இது சம்மந்தமாக புகார் கொடுக்கணும். கண்டிப்பாக நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
உள்ள கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க?
உள்ள உங்களுக்கு பதிலாக ஆள் போட்டாங்க, ஃபர்தா போட்டுட்டு தான் வந்தாங்க. யார் போட்டாங்கன்னு தெரியலன்னு சொல்றாங்க. சைன் எடுத்து காமிக்க சொல்றேன், காமிக்க மாட்டேங்கிறாங்க. க்ரௌடா இருக்கு, அப்புறமா வந்து பாருங்கன்னு சொல்றாங்க. நான் வெளியில வந்துட்டேன் சார். நான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி சம்பவம் உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிர்ச்சியா இருக்கு? ஏன்னா ஒரு ஜனநாயக.
ரொம்ப ஷாக்கா இருக்கு சார். நான் இப்பதான் வர்றேன். மணி பதினொன்னே கால் ஆகுது. நான் இப்பதான் வர்றேன். எனக்கு முத யார் போட்டாங்கன்னு தெரியல. உள்ள சரியான ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஒரு பதினாறு ஆவணங்கள் இருந்து காமிச்சு என்ன பண்ணியிருப்பாங்க, அதே மாதிரி போட்டிருக்காரு.
அது தெரியல சார், என்ன நடந்துச்சு, உள்ள யார் என்ன பண்றாங்க எதுவுமே தெரியல. என்னோட ஓட்டை வேற ஒருத்தவங்க போட்டாங்க. என் கையில ஸ்லிப்பு, என் கையில கார்டு இருக்கு. நான் இங்கே தான் நின்றுட்டு இருக்கேன். ஆனா உள்ள வேற யாரோ போட்டதாக சொல்லி என்னை வெளியில அனுப்பிச்சிட்டாங்க சார்.